ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி எட்டு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் சிவபெருமானோட பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிறதுக்காக பராசக்தி புற்றுவாய் எழுந்தருளின தலத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடின தலம் சிதம்பரம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவரோட பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிறதுக்காக அன்னை பராசக்தி புற்றுவாய் எழுந்தருளிய தலம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அது அம்மனோட சிறந்த பிரார்த்தனை தலங்கள்ல ஒன்றா விளங்கக்கூடிய மேல்மலையனூர் தான். இங்கதான் சிவபெருமானோட பிரம்மஹத்தி தோஷம் நீங்கினதாகவும் அதுக்கப்புறமா சிதம்பரத்துக்கு போய் அவர் ஆனந்த தாண்டவம் ஆடியதாகவும் அங்காளம்மன் ஆலய தல வரலாறு சொல்லுது. பராசக்தி இங்க அங்காளம்மனா எழுந்தருளியதுக்கான காரணம் ஒரு சம்பவமா சொல்லப்படுது. ஆதியில சிவபெருமான் பார்வதி தேவி மூலமா தெரிஞ்சுக்கிட்ட பஞ்சமுக மந்திரத்தை உச்சரிச்சு பஞ்சமுக சிவன் ஆயிட்டாரு. அதை கண்ட பிரம்மனுக்கும் பேராசை பிடிச்சுக்கிடுச்சு. தனக்கும் ஐந்தாவது தலை வேணும் அப்படின்ற வரத்தை கேட்டு சக்தி கிட்ட வாங்கிட்டாரு. ஐந்தாவது தலை கிடைச்சதும் தலக்கணமும் ஏறினது பிரம்மாவுக்கு. சிவனுக்கு சமமா தாமும் இருக்கிறோம் அப்படின்ற ஆணவத்தோடு நடக்க தொடங்கினாரு. அதனால பிரம்மாவோட ஐந்தாவது தலையை அழிச்சிடணும்னு சொல்லி பரமசிவன் கிட்ட முறையிடுற பார்வதி தேவி. இறுதியில விஷ்ணுவோட யோசனைப்படி பிரம்மா கிட்ட வலிய சண்டைக்கு போறாரு பரமன். சண்டையில பிரம்மாவோட தலையை அறுத்த சிவபெருமான் அதை கீழே போடாம கையிலேயே தாங்கிக்கிட்டாரு. பிரம்மா முன்னாடி மாதிரி நான்கு தலைகள் கொண்டவராயிட்டாரு. ஆனா இந்த சம்பவத்தால சிவனை பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சுக்கிடுச்சு. தன்னோட கணவரோட நிலையை அறிந்த சரஸ்வதி தேவி சிவன் மேல கடுமையா கோபப்பட்டா. அவரை நோக்கி, என் கணவரோட ஐந்தாவது தலைய உன் கையை விட்டு கீழே விழாம ஒட்டி கொள்ளட்டும், உனக்கு உணவு, படுக்கை, தூக்கம் எதுவுமே இல்லாமல் போகட்டும், சுடுகாட்டோட மூன்று பிடி சாம்பல் தான் உன்னோட பசியை தீர்க்கும் அப்படின்னும் பார்வதி தேவி கிட்ட என்னோட கணவர் அலங்கோலமா போனதுக்கு காரணமான நீயும் அலங்கோலமாய் போவாய், உன்னோட தாதி பெண்கள் பூத கணங்களா போவாங்க, நீ பிணத்தை தின்று மதுவை குடிச்சு அகோர உருவம் தாங்கி அலையணும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டா. இது எல்லாத்தையும் மகாவிஷ்ணு மோகினி அவதாரத்துல வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. பார்வதி தேவி கிட்ட நீ மேல்மலையனூர்ல பூங்கா வனத்துல புற்றுல பாம்பு உருவா இருக்கிறப்போ உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்லி ஆறுதல் சொன்னாரு. சரஸ்வதியோட சாபப்படி அகோர உருவம் அடைந்த பார்வதி தேவி நாடெங்கும் அலைந்து திரிந்து திருவண்ணாமலையை வந்தடைஞ்சா. அங்க இருக்கக்கூடிய பிரம்ம தீர்த்தத்துல நீராடி எழுந்தப்போ அவளோட அகோர உருவம் நீங்கி மூதாட்டி உருவத்தையும் பெற்றா. பூத கணங்களும் பழையபடி பெண்களாகிட்டாங்க. திருவண்ணாமலையிலிருந்து மேல்மலையனூருக்கு கிளம்புனா பார்வதி. வழியில மேல்மலையனூர் ஏரிய வந்தடைஞ்ச அம்மன் அங்க மீன் பிடிச்சு கொண்டிருந்த தாசன் மற்றும் அவனோட மகன்களான வீரன், சூரன், உக்கிரன் இவங்க கிட்ட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மீனை எனக்கு படைங்க அப்படின்னு சொன்னான். வீரனோட வலை ஓட்டையா இருந்தாலும் மீன்களை பிடிச்சு அன்னைக்கு படைச்சான். மகிழ்ச்சி அடைந்த பார்வதி புற்றா உருவெடுத்து அவங்களுக்கு காட்சி கொடுத்தான். நான் சரஸ்வதியோட சாபத்தால இங்க இருக்கிறேன், என்ன பூஜை செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களோட பரம்பரையை நான் வாழ வைப்பேன், இந்த புற்று மண்ணை பிரசாதமா நீங்க சாப்பிட்டீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள் தீரும்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டா.
புற்று மண்ணோட ஆற்றலை தெரிஞ்சுக்கிட்ட சிவன் மேல்மலையனூருக்கு வந்தாரு. மயானத்துல மூன்று பிடி சாம்பலை சாப்பிட்டாரு. அவரோட பித்தம் பசி ஓரளவுக்கு நீங்கினது. கணவன் பழைய நிலையை அடையணும் அப்படின்னு அண்ணன் விஷ்ணுவை தியானம் செஞ்சா பார்வதி. பார்வதி முன்னாடி விஷ்ணு தோன்றி உன்னோட கணவருக்கு கிடைக்கக்கூடிய உணவு பொருட்களை அவரோட கையில உள்ள பிரம்ம கபாலமே தின்றுடுது. அதனால நீ அறுசுவை உணவை சமைச்சு அதை மூன்று கவளமாக்கி அதுல இரண்டு கவளத்தை பிரம்ம கபாலத்துக்கு போடு, மூன்றாவது கவளத்தை கை தவறி கீழே போடுறது மாதிரி தரையில போட்டுடு. பிரம்ம கபாலம் அதை எடுக்க உன்னோட கணவரோட கையை விட்டு கீழே இறங்குறப்போ நீ பிரம்மாண்ட உருவம் எடுத்து அதை காலால நசுக்கிடு. நீ உணவு தயாரிக்க லக்ஷ்மியும் அவகிட்ட இருக்கக்கூடிய அமுத சுரபி பாத்திரமும் உதவுவாங்கன்னு சொல்லி சிவனோட பிரம்மஹத்தி தோஷம் நீக்கிறதுக்கான வழிமுறையையும் சொன்னாரு. பார்வதியும் அதுபடியே காலால நசுக்க அலறிய பிரம்ம கபாலத்துக்கிட்ட உனக்கு வேண்டிய உயிர் பலி எல்லாம் பிறகு வரும்னு கோபமா சொன்னா. அன்னையில இருந்து பிரம்ம கபாலம் அன்னையோட காலடியிலேயே கட்டுண்டு கிடக்குது. தன்னை பிடித்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கினதும் பேரானந்தம் அடைந்த சிவபெருமான் சிதம்பரத்துக்கு போய் ஆனந்த தாண்டவம் ஆடினாரு. பிரம்ம கபாலத்தை காலால நசுக்கியும் அன்னையோட கோபம் தணியாததுனால தேவர்களும் முனிவர்களும் அம்மனை தேர்ல எழுந்தருள செஞ்சு அவளோட கோபத்தை தணிச்சாங்க. அதுக்கப்புறமா சுய உருவம் பெற்ற அம்மன் அன்னையில இருந்து அங்காள பரமேஸ்வரியா மேல்மலையனூர்ல அரசாட்சி நடத்திட்டு வரா. மகா மண்டபத்துல அங்காளம்மன் புற்றாகவும் கருவறையில திருவுருவம் கொண்டு சிவனோடையும் அருள் கொடுக்கிறா. அவளோட உற்சவ திருமேனி கல் மண்டபத்துல இருக்கு. இங்க இருக்கக்கூடிய சுயம்பு புற்றுருவம் மூவாயிரம் வருஷத்துக்கு முற்பட்டதா கருதப்படுது. முற்கால சோழர்களால மூலவர் திருமேனி வடிவமைக்கப்பட்டிருக்கு. அன்னபூரணி, கோபால விநாயகர், பாவாடராயர், தெற்கு குளக்கரையில பெரியாயி இவங்க எல்லாருக்கும் தனித்தனியான சன்னதி அமைஞ்சிருக்கு. இங்க தேர் திருவிழா, மயான கொள்ளை விழா, தீமிதி விழான்னு மகா சிவராத்திரி அன்னைக்கு தொடங்கி பதிமூன்று நாட்கள் உற்சவம் வெகு விமர்சையா கொண்டாடப்படுது. தீமிதி விழாவில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்துக்கிறது கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அது தவிர அமாவாசை, பௌர்ணமி, ஆடி வெள்ளி, நவராத்திரி, கார்த்திகை தீபம், பொங்கல் இந்த மாதிரி முக்கிய விழாக்களும் கொண்டாடப்படுது. அமாவாசை அன்னைக்கு நள்ளிரவுல நடைபெறக்கூடிய ஊஞ்சல் உற்சவத்துல லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்துகிட்டு பக்தி பாடல்களும் தாலாட்டு பாடல்களும் பாடி ஆராதனை செய்யறதுல இருந்து அங்காளம்மனோட ஆற்றலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மயான கொள்ளை அன்னைக்கு பிரம்ம கபாலத்தை ஆட்கொள்ள விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய அங்காளம்மனை சாந்தப்படுத்த தேவர்கள் ஒன்று கூடி தேரோட பாகங்களா இருந்து தேர் திருவிழா எடுக்கிறதா ஐதீகம் உண்டு. அதனால தேர்ல பவனி வரக்கூடிய அங்காளம்மனை வணங்குறப்போ சகல தேவர்களையும் வழிபட்ட புண்ணியம் நமக்கு கிடைக்கும். பிரம்மாண்டமா கொண்டாடப்படக்கூடிய தேர் திருவிழாவுக்கு ஒவ்வொரு வருஷமும் புதிய தேர் செய்யப்படுதான். மாட வீதிகள்ல தேர் உலா வரப்போ பக்தர்கள் நாணயங்கள், தானியங்கள், பழங்கள், காய்கறிகள் இது எல்லாத்தையும் தேருக்கு மேல எரிஞ்சு நன்றி கடனை செலுத்துறாங்க. உடல் நலம் பாதிக்கப்பட்டவங்க, பில்லி சூனியம், பேய் பிசாசு போன்ற தீய சக்திகளால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது ஒரு பரிகார தலமா விளங்குது. இங்க மயான சாம்பலோட குங்குமம், புற்றுமண் ஆகியவை பிரசாதமா வழங்கப்படுறது இன்னும் சிறப்பு. இது பல நோய்களை குணப்படுத்துறதா பக்தர்கள் சொல்றாங்க. பக்தர்கள் அவங்களோட கோரிக்கை நிறைவேறதுக்காக கபால வேடம் போட்டு மஞ்சள் ஆடை உடுத்தி வர்றதும், பெண்கள் வேப்பஞ்சேலை கட்டி கொண்டு அங்க பிரதர்சனம் செய்யறதும் இந்த தலத்துல வாடிக்கை தான். மேலும் பிரகாரங்கள்ல பொங்கல் வச்சும் மாவிளக்கு ஏற்றியும் ஆடு மாடு கோழிய காணிக்கையா செலுத்தியும் அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க. தினசரி தரிசனத்துக்காக காலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரையிலும், அமாவாசை அன்னைக்கு இரவு முழுவதும் ஆலயம் திறந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மனோட வரலாறு பத்தி பார்ப்போம். மற்றும் நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.